எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் விஜயா ரமேஷ். மகிழ்ச்சி எஃப்எம் கோல போட்டியில் என்னோடய roll number zero zero one R Vijaya சென்னைன்னு இருக்கும். எனக்கு இந்த வருஷம் கோல போட்டியில் இரண்டாவது பரிசு கிடச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதற்காக திரு மகேந்திரன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோலத்தை பற்றி பேசணும் அப்படின்னா, இந்த கோலங்கிறது நம்மளுடைய கலாச்சாரத்தோட கலந்த ஒரு நம்மளுடைய கலாச்சாரம்னே சொல்லலாம். இதை நம்மளுடைய தமிழ் மரபை ப பிரதிபலிக்கிற ஒரு விஷயங்கள்ல இந்த கோலமும் ஒன்று. இந்த கோலத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகலான்னு ஆசைப்பட்றேன். நான்லாம் தஞ்சாவூர் பக்கம் பிறந்து வளர்ந்த பொண்ணு. எங்கள் ஊர்லலாம் சாதாரணமாகவே தெருவில் கோலம் போடணும் அப்படின்னா டெய்லியுமே ஒரு பதினஞ்சு இருபது புள்ளி வச்சு தான் கோலம் போடுவோம். இதே மார்கழி மாதம்னா கேட்கவா வேணும்? விடிகாலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு வெளியில் சாணியை கரைச்சி தெருவு கூட்டிட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலேருந்து தேவாரமும் பக்தி பாடல்களும் அப்படியே காற்றில் மிதந்து வர்றதுக்கு அதை கேட்டுக்கிட்டே அந்த பாட்டு தெரிஞ்சால் அதை கூடவே பாடிக்கிட்டே பெரிய பெரிய கோலங்கள் போட்டு கலர் கொடுத்து முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு ஆகிடும். அதுக்கப்புறம் போய் சாணியை ப பிடிச்சி வச்சு பூசணி பூ பறித்து அதில் சொருவிட்டு அப்படியே ஒரு வீதி உலா, யார் யார் வீட்டில் என்னென்ன கோலங்கள் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதே மாதிரி மற்றவங்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஸோ நமக்கு தெரியாத கோலங்களை அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிறது, நம்மளுடைய கோலங்களை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, இந்த மாதிரி எத்தனையோ பரிமாற்றங்கள்லாம் இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் சென்னை வந்ததுக்கப்புறம் அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை தான். வழக்கம் போல் அப்பா கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் அப்பார்ட்மெண்ட் வாசலில் கோலம் போடலான்னு போய் ஒரு ப பன்னெண்டு புள்ளியில் கோலம் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு புள்ளியை வச்சுக்கிட்டே போனால் ஒரு எட்டாவது ஒம்போதாவது புள்ளி வரும்போதே பக்கத்து வீட்டு கோலம் நான் இங்கே இருக்கேன் என்னை இடிச்சிடாதே அப்படின்னு சொல்கிற மாதிரி அது வந்து நிற்கும். என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு புள்ளிக்கு மேலே கோலம் போட முடியாது. இந்த ஒரு புள்ளி ரெண்டு புள்ளி மூணு புள்ளியில் கோலம் போடுற வித்தையெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டில் வந்ததுக்கப்புறம் தான் நாங்களே கற்றுக்கிட்டோம், அவ்வளோ சின்ன கோலம் போடுறதுக்கெல்லாம். அப்போ மார்கழி மாதம் வந்தால் மனசு ஏங்கும், ஐயோ இந்நேரம் நம்ம ஊராக இருந்தால் காலையிலே அழகாக கோலம் போட்டிருப்போமே அப்படின்னு. என்ன பண்ணலாம், வீட்டுக்குள்ளே போட்டுக்கலாம், வீடு தான் இருக்கே நமக்கு, உள்ளுக்குள்ளே எவ்வளோ வேணுமோ பெருசாக போட்டுக்கலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே போட்டாச்சு. போட்டு ஓரளவு கோலமும் நல்லா வந்துட்டு, ஆனால் முதுகு வலிக்க இடுப்பு ஒடிய கோலம் போட்ட அந்த அழகான கோலத்தை நாலு பேர் பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் தானே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். வெளியில் போட முடியலையே, அப்போ என்ன பண்ணலாம், எப்படி மற்றவங்களுக்கு அதை காண்பிக்கிறது? இந்த இடத்துல தான் நம்ம டெக்னாலஜிக்கு நன்றி சொல்லணும். இப்போ வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய கோலத்தை எடுத்து நாலு பேருக்கு அனுப்பி அதோட அவங்க நல்லா இருக்குன்னு பாராட்டுறதை கேட்டால் ஒரு சந்தோஷம். ஓகே, இப்போ ஒரு நம்மளுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு இருபது முப்பது பேர் இருப்பாங்களா? இந்த இருபது முப்பது பேர் பார்த்து ரசித்த கோலத்தை முந்நூறு நானூறு பேர் பார்த்து ரசிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி நமக்கு அழகாக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க மகிழ்ச்சி எஃப்எம். ஆன்லைனில் ஒரு கோல காம்படிஷன் வச்சு ஒரு மாதமாக அதுக்கு டைம் கொடுத்து ஒரு மாதமும் நம்மளுடைய கலை வண்ணத்தை ஒரு முந்நூறு நானூறு பேர், நான் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், இன்னும் கூட அதிகமான நபர்கள் இருக்கலாம், பார்வையிடுறதுக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மகிழ்ச்சி எஃப்எம்க்கும் திரு மகேந்திரன் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக இதில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த கோல மகிழ்ச்சி எஃப்எம் கோல போட்டி குரூப்பில் சேர்ந்ததுக்கப்புறம் எத்தனை விதமான கோலங்கள், மாக்கோலம், சிக்கு கோலம், புள்ளி வச்ச கோலம், ரங்கோலி, படம் பார்த்து வரைகிறதுன்னு எத்தனை விதவிதமான கோலங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் இல்லைங்கிற மாதிரி எல்லார் கோலமும் அருமையாக இருந்தது. இந்த வருஷம் நமக்கு பரிசு கிடைக்கலையே அப்படின்னு தயவுசெய்து யாரும் மனம் தளர்ந்துடாதீங்க. ஏன்னா இந்த குரூப்பில் நான் போன வருஷமே ஜாயின் பண்ணிட்டேன். போன வருஷம் எனக்கு பரிசு கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன், கிடைக்கல. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனாலும் மனசை தேத்திக்கிட்டு அடுத்த வருஷம் எப்படியாவது பரிசை வின் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டே இந்த வருஷம் நல்லா போட்டு வின் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த வருஷமும் அருமையான கோலங்கள் போட்டவங்களாம் இருக்கீங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு பாயிண்டில் தான் உங்களுக்கான மதிப்பெண் தவறி இருக்குமே தவிர உங்களோட மதி கோலத்துக்கு வந்து கண்டிப்பாக நல்ல அப்ரிசியேஷன் இருக்குது இந்த குரூப்பில். அதனால் தன்னுடைய முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மாதிரி நீங்களும் உங்களை மெருகேற்றி கொண்டு உங்களுடைய திறமைகளை மேலும் மேலும் வளர்த்து கொண்டு அடுத்த மார்கழி போட்டியில் கண்டிப்பாக பரிசை வின் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இந்த மகிழ்ச்சி எஃப்எம்மோட பணி மேலும் மேலும் தொடரணும். திரு மகேந்திரன் சார் அவர்கள் இதை அடுத்த மார்கழியிலும் இதை இந்த கோல போட்டியை கண்டக்ட் பண்ணணும். இன்னமும் திறமையானவர்கள் இதில் ஜாயின் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு நான் இந்த குரூப் லிங்க் அனுப்பிச்சேன், அவங்க சேர்ந்துருக்காங்க. அதுமாரி அவங்க இன்னும் நாலு பேருக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி மகிழ்ச்சி எஃப்எம்மோட புகழ் மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு மகேந்திரன் சார் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த கோல குரூப்பில் தன்னுடைய கோலங்கள் இல்லாமல் மற்றவங்க கோலத்தை பாராட்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். மார்கழியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.